வணக்கம். குறள் எண் நானூற்று தொன்னூற்றி எட்டு. சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். செல்லிடம் பாதுகாப்பான இடம், தகுதியான இடம். வள்ளுவன் அரண் என்றே ஓர் அதிகாரம் அமைத்துள்ளான். அவ்வதிகாரம் போர் செய்பவர்களுக்கும் பகைவரை அஞ்சி தற்காப்பு தேடுபவர்களுக்கும் மிக மிக பயனுடையது அரண் என்கிறது. நாட்டுக்கு நீரும் நிலமும் மலையும் அடர்ந்த காடும் சூழ்ந்து இருந்தால் அதுவே சிறந்த அரண்களாகும். சிறு படையை உடையவன் தக்க இடம் அறிந்து போர்க்களத்தில் பகைவரை எதிர்கொண்டால் வெற்றி பெறுவான். மூன்று புறமும் நீரோ காடோ எல்லையாக பெற்ற சிறு படை உடையவனை பெரும் படை உடையவர்களும் வெல்லுதல் அரிது. பெரும்படை உடையவன் தன் படைப்பெருமையை தன் படை வலிமையை மட்டும் நினைத்து அவனை அழிக்க நினைத்தால் அவனிடம் தோற்று போவான். எனவே வெற்றிக்கு இடனறிதல் வேண்டும் என்பது இக்குறள் தரும் பொருள் ஆகும்.